யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கிருஷ்ணா, நான் ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு பையன் பிறந்திருக்கான்.
ஆமா கயல்மா, நீ நினைச்ச மாதிரியே உனக்கு பையன் தான் பிறந்திருக்கான்.
ஒரு வருஷம் ஆக போகுது. என்னால இதெல்லாம் நம்பவே முடியல. இவ்வளோ வளர்ந்துட்டான். நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல?
ரொம்பவே.
இவனை எப்படி சமாளிச்சீங்க?
ஒரு மூணு மாசம் வரைக்கும் உன்னை தேடி அழுதுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் என்கிட்ட செட் ஆகிக்கிட்டான்.
ஒரு ஆம்பளை ஒரு குழந்தைய தனியா வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். என்னாலதான் நீங்க இவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டீங்க. சாரி கிருஷ்ணா.
கயல்மா, இதுல உன் தப்பு என்ன இருக்கு? நடந்தது எல்லாமே விதி. அதெல்லாம் இனி நினைச்சாலும் மாத்த முடியாது. இதுக்கப்புறம் அதை பத்தி பேச வேண்டாம் விடு.
அந்த தீபிகாவுக்கு நிச்சயமா நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாலேங்கிற கோவத்துல நான் சொல்லலை. ஆனா என்னால எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு இதுல நடக்கவே கூடாது. டாக்டர் கடவுள் மாதிரி நம்புறோம். அவங்களே நம்ம உயிருக்கு எமனானா அது எவ்வளோ பெரிய துரோகம். அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கொடுத்தே ஆகணும் கிருஷ்ணா.
கயல்மா, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதெல்லாம் நாங்க ஏற்பாடு பண்ணாமே இருப்போம். நாளைக்கே கேஸ் ஓபன் ஆகுது. இந்நேரம் அவங்களுக்கு நோட்டீஸ் போயிருக்கும். அஜய் கேஸுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டாரு. எல்லாரும் மொத்தமா கூண்டோட ஜெயிலுக்குள்ள போப் போறாங்க. ஒண்ணு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்கள நான் சும்மா விட்டுருவேனா கயல்மா? அப்படிலாம் விட மாட்டேன். அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா பாடம் கற்பிக்க வேண்டியது இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. எதுவா இருந்தாலும் சட்டப்படி போறதுதான் சரியா இருக்கும்.
கோர்ட் மூலமா கொடுக்குற தண்டனை மட்டும் அவங்களுக்கு பத்தாது கயல்மா. என் கையாலேயே அவங்கள அடிச்சு கொல்லணும் போல எனக்கு கோவம் இருக்கு.
ப்ளீஸ் கிருஷ்ணா, அப்படிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. இத்தனை மாசம் கழிச்சு நம்ம இப்பதான் ஒன்று சேர்ந்திருக்கோம். நீங்க ஏதாவது பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது. இனிமே நீங்க, நான், சூர்யா மூணு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். நீங்க இந்த பிரச்சனையில எதுவும் பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
என்னடி விளையாடுறியா? உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க, அவங்கள சும்மா விட சொல்றியா?
ப்ளீஸ் கிருஷ்ணா, எதுவா இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக்கலாம். நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. நீங்க அவங்கள எதுவும் பண்ணக்கூடாது. ப்ளீஸ் ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
இல்ல கயல்மா, அது
ப்ளீஸ் எந்த பிரச்சனைக்கு போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
சரி, நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன்.
<laughs> நீங்க இன்னும் அப்படியே தாங்க இருக்கீங்க. என் பேச்ச உங்களால என்னைக்கும் மீற முடியாது.
உன் அன்பால நீ என்ன அந்த அளவுக்கு கட்டி போட்டு வச்சிருக்க. என்னைக்கும் உன்னோட பேச்சை நான் மீற மாட்டேன்.
டேய் சூர்யா தங்கம், இத்தனை நாளும் அப்பா எப்படி இருந்தாரு? என்ன மிஸ் பண்ணாரா இல்லையா?
என்னங்க இல்லைன்னு சொல்றான்?
டேய் சூர்யா குட்டி, அம்மா கிட்ட அப்பாவை மாட்டி விடுறீங்களா?
ஏங்க ஒரு வருஷம் ஆக போதா? என்னால நம்பவே முடியல. இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு விஷயம் மாறி இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அஜய், ரகு, மகா இவங்க எல்லாரும் என்னோட தம்பி தங்கச்சிங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படிங்க இதெல்லாம்?
எனக்கும் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது ஆச்சரியமா தாண்டி இருந்துச்சு. இந்த ஒன் இயர்ல நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லா உறவுகளும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். நீ மட்டும்தான் மிஸ்ஸிங். உன்னை ரொம்ப மிஸ் பண்ணடி. நல்ல வேலை அந்த கடவுள் உன்னை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு.
ம், கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அப்படியே அந்த பிரின்சிபலுக்கும் ஒரு நன்றி சொல்லிருங்க.
நிச்சயமா அவங்க தான் உன்னை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அவங்களுக்கு thanks சொல்லாம இருப்பேனா? அக்கா, சாரி ஃபார் the disturbance.
டேய் பரவாயில்லடா.
கயல்மா, நீ திரும்பி வருவேன்னு இந்த தாத்தா எதிர்பார்க்கவே இல்லடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதோ கண்கட்டி வித்த மாதிரி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. சாவுல இருந்து தப்பிச்சு வந்திருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ இல்லாம நாங்கெல்லாம் ரொம்ப தவிச்சு போயிட்டோம். வீடே வீடா இல்ல.
தாத்தா அழாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. இதுக்கப்புறம் யாரும் எதுக்காகவும் அழக்கூடாது.
பிரியா, உங்க அண்ணனுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப துடிச்சிட்டு இருந்த, எப்படி பண்ணி வச்சிடலாமா?
ஏங்க சும்மா இருங்க. கயல் ரொம்ப பொசிசிவான டைப். அவங்க காதுல விழுந்துற போது. அப்புறம் இப்பதான் உடம்பு சரியாகி வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிரும். என்னாச்சு பிரியா, ஏதோ உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்ல சிஸ்டர், அவங்க தம்பி நீங்க இல்லாம தனியா ரொம்ப கஷ்டப்பட்டாராம். செகண்ட் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் மேடம் பிளான் போட்டுட்டாங்க.
என்னது செகண்ட் மேரேஜா? கிருஷ்ணா
ஏ கைல்மா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
பொய் சொல்லாதீங்க. எழுந்து வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். ஆளு பாருங்கால. நான் இல்லைன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணிடுவீங்களா உங்களை? அண்ணி, கிருஷ்ணா அண்ணா உங்க மேல உயிரியே வச்சிருக்காரு. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க சொல்லி நாங்க எல்லாருமே வற்புறுத்தணும். ஆனா அவர் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாரு. கடைசி வரைக்கும் உங்களையும் நினைச்சிட்டு வாழ்றதா எனக்கு சந்தோஷம் சொல்லி அப்படியே தான் இருக்க போறேன்னு அவ்வளோ அடமெண்டா இருந்தாரு. உங்க மேல அவ்வளோ லவ்.
அது என்னமோ உண்மைதான்க்கா. நான் சொல்லியே மாம்சு கேட்கல.
என்ன வினோத், நீ மட்டும் வந்திருக்க, ஸ்வேதாவை காணோம்.
ஸ்வேதா சிறப்பான டியூட்டி பார்த்துட்டு இருக்கா.
சிறப்பான டியூட்டியா? அப்படி என்ன? அது ஒன்றும் இல்லை கயல், லட்சுவும் அதித்தியும் ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருந்தாங்களா, அதான் அவ தான் பார்த்துட்டு இருக்கா. ஓ அப்படியா? அஜய், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்கு நீ தான் ரொம்பவே போராடி இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்டா.
இதுல என்னக்கா இருக்கு, இது என்னோட கடமை.
டேய் ஃபைனலா கேக்குறேன், வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
அம்மா, நீங்க எத்தனை தடவை வந்து கேட்டாலும் என்னோட முடிவு மாற போறது இல்ல. ஆர்த்தி வீட்டுக்கு வராம நானும் வரமாட்டேன்.
ஓ, இந்த அம்மாவை விட நேத்து வந்தா உனக்கு முக்கியமா போயிட்டா. அவ வந்தாதான் வீட்டுக்கே வருவேன்னு சொல்ற.
இதுக்கு ஆயிரம் முறை நான் விளக்கம் கொடுத்துட்டேமா. திரும்பவும் கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல. பேசுனதையே திரும்ப திரும்ப பேசுறதுக்கும் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இப்போ என்ன தாண்டா சொல்ல வர? நீ வீட்டுக்கு வரமாட்ட?
ஆர்த்தியை மருமகளை ஏத்துக்கிட்டு நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராத வரைக்கும் நான் அந்த வீட்டுல கால் எடுத்து வைக்க மாட்டேன்.
சரி வா போலாம்.
நான் தான் சொல்லிட்டலமா, ஆர்த்தி வராம நான் வரமாட்டேன்னு.
ஏங்க
நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். அத்தை தான் என்ன கூட்டிட்டு வந்தாங்க.
என்னது அம்மாவா?
ஆமாங்க, உங்களுக்கு அம்மானே எனக்கு அத்தை தானே, அவங்க தான் என்ன கூட்டிட்டு வந்தாங்க. என்னடா இப்பவாவது வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
அம்மா, நீங்க மனசு மாறி ஆர்த்தியை ஏத்துக்கிட்டீங்களா?
என்னோட பிடிவாதத்தை விட உன்னோட விருப்பம் தான் எனக்கு பெருசுன்னு தோணுச்சு. அதான் அவளை வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்தேன். வா போலாம்.
அம்மா, நிஜமாவா சொல்றீங்க? உண்மையாவே மனசு மாறிட்டீங்களா?
என் மனசெல்லாம் அப்படியே தான் இருக்கு. இருந்தாலும் வயசான காலத்துல என்னோட பிடிவாதத்துக்காக உங்க வாழ்க்கைய அழைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப இவளை முழு மனசோட நான் ஏத்துக்காம இருக்கலாம். போக போக மாறுறதுக்கு முயற்சி பண்றேன்.
இது போதுமா எனக்கு? என் அம்மானா அம்மா தான். I love you so much. எப்படி எங்க அம்மாவோட மனசை நான் மாத்திட்டேனா?
ம், நீங்க பெரிய ஆள் தான் பாஸ். சரி போலாமா? ஏங்க ஒரு நிமிஷம்,
காத்துல சூடம் போல கரையிற உன்னால, காத்துல சூடம் போல கரையிற
முடிஞ்சா போலாமா?
நீங்க போங்க, நான் அப்புறமா அண்ணன் கூட கிளம்பிக்கிறேன்.
உன்னால.
ஏண்டி உங்க அண்ணன் தான் உன்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு என்ன ஆபீஸ் போக சொன்னாரு?
என்னை வீட்டை விட்டுட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு டைம் ஆயிரும். அதான் நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்குமா நம்பி அனுப்பின பொண்ண அப்படியே பாதியில விட்டுட்டு போயிட்டான்னு எனக்கு பேர் வந்துடக்கூடாது. நான் உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன், நீ என் கூடயே வா.
அப்படிங்கிறீங்க. சரி. கையிலக்கா திரும்ப வந்ததை என்னால நம்பவே முடியல. அவங்களுக்குள்ள உள்ள காதல் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா அவங்கள விதியை திரும்பவும் சேர்த்து வச்சிருக்கோம். உண்மையாவே கிரேட் லவ்ல.
ஆமாடி, உண்மையான காதலுக்கு மரணம் கூட இடைவெளிதான். அவங்களாவது பரவாயில்ல, மரணத்தை தாண்டி தான் வந்திருக்காங்க. நம்ம மறுஜென்மமே எடுத்து வந்திருக்கோம்.
ம், அப்பப்ப இந்த டப்பா கதையை ஆரம்பிச்சிருங்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்ல.
மகா, அந்த டைரியில ஆதிசர் எழுதியிருக்கிறபடி பார்த்தா உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்ல. சீக்கிரமாவே எல்லாமே ஞாபகம் வந்துரும். அப்ப நீ நம்புவ பாரு.
ஓ அப்படி, அதையும் பார்க்கலாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், வர புதன்கிழமை பூ வைக்க வரோம். உனக்கு ஓகே தானே?
ம், ஓகே. இல்ல
ஓகே இல்லையா? ஏண்டி?
நீங்க இப்படி ஓகேவான்னு கேக்குறது எனக்கு ஓகே இல்லைன்னு சொல்ல வந்தேன். இதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? எனக்கெல்லாம் இந்த நிமிஷமே நீங்க தாலி கட்டினாலும் சம்மதம் தான். அப்படியே உங்க கையை பிடிச்சிட்டு ஓடி வந்துருவேன். ஆனா நீங்க தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு ஏதாவது பேசிட்டே இருப்பீங்க. இந்த தடவை அப்படி ஏதாவது பேசி சொதப்பிடாதீங்க.
மேடம் சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலையும் என் செல்லத்தை வெயிட் பண்ண வைக்க மாட்டேன்.
ஏங்க ஏங்க அங்கேயே நிப்பாட்டுங்க, நான் இறங்கிக்கிறேன்.
பஸ் ஸ்டாப்லயா? இரு, நான் ஸ்ட்ரீட்குள்ளேயே வந்து விடுறேன்.
இல்ல இல்ல ஸ்ட்ரீட்குள்ள வேண்டாம், காரை திருப்புறதுக்கு கஷ்டமாயிரும். உங்களுக்கு ஏற்கனவே டைம் ஆச்சுல, நீங்க பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு கிளம்பிருங்க.
அடி, நான் உள்ளே வந்து விட்டுட்டு போறேன்.
ஏங்க கொஞ்சம் தூரம் தானே, நான் நடந்து போய்க்கிறேன். நீங்க என்னை விட்டுட்டு ஆபீஸ் கிளம்புற வழியை பாருங்க.
சரி ஓகே, நான் உன்னை அங்கே இறக்கி விட்டுட்டு போறேன். உனக்கு ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்ல, கொஞ்சம் தூரம் தான், நான் நடந்து போய்ப்பேன்.
கிளம்புறேன், பார்த்து பத்திரமா போ.
சரிங்க, நீங்க கிளம்புங்க, நான் போய்க்கிறேன்.
என்னமோ தெரியலடி, உனக்கு ஏதோ ப்ராப்ளமா போற மாதிரி ஃபீல் ஆகுது. நீ நல்லா தான் இருக்க, இருந்தாலும் எனக்கே இப்படி தோணுது.
ஏங்க சைட் அடிச்சது போதும், கிளம்புங்க.
மகா, சேஃபா போ. வீட்டுக்கு போயிட்டு உடனே எனக்கு கால் பண்ணு.
நாலு ஸ்டெப் எடுத்து வச்சா வீடு வந்துடும். எதுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா கேஷுவலா சொன்னேன். நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன்.
நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணிட்டு போங்க, நான் போயிட்டு வரேன்.
ஸ்வேதாமா, கயல் நல்லா தானே இருக்கா? அண்ணி நல்லா இருக்காங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழைய மாதிரி நார்மலா பேசுறாங்க. அந்த கடவுளோட புண்ணியத்துல நல்லபடியா குணமாகி வந்திருக்கா. இத்தனை நாளா கயல் இறந்ததை நினைச்சுக்கிட்டு எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். இப்படி இல்லாம பண்ணுவாங்க அந்த டாக்டர் நினைச்சாலே அப்படி பத்திக்கிட்டு வருது. என்னத்த இவ்வளவு கோவப்படுறீங்க? எனக்கும் சாஃப்டா பேசுற உங்களையே இந்த அளவுக்கு அந்த டாக்டர் கோவப்பட வச்சுட்டாங்க. பின்ன என்னம்மா, அவளும் ஒரு பொண்ணு தானே. பாரு, ஒரு பிள்ளையோட உயிரோட விளையாண்டுருக்கா. பெத்த பிள்ளையும் தாயும் பிரிச்சு வச்சிருக்கா. அவளும் நல்லா இருப்பாளா? ஐயோ பொறுமையா இருங்க. நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல, நமக்கு நல்லது நினைக்கிறவங்களுக்கு நம்ம நல்லது நினைக்கணும், நமக்கு கெட்டது நினைச்சவங்களுக்கும் நம்ம நல்லதே நினைக்கணும். அதை அதை கர்மா பாத்துக்கும். அது என்னமோ உண்மைதாமா. ஆனா கயல் விஷயத்துல நடந்ததெல்லாம் ரொம்ப தப்பு. அதுக்கான தண்டனைய அந்த கடவுளே கொடுப்பாரு பாரு. கடவுள் கொடுக்கறாரோ இல்லையோ, நாளைக்கு கோர்ட்ல ஜட்ஜ் கொடுப்பாரு. எல்லாரும் ஜெயிலுக்குள்ள போய் களி திங்க போறாங்க. நல்லா அனுபவிக்கட்டும். சரி, நீ என்னம்மா இங்கே நிக்கிற? உள்ள போய் கையில பார்க்கலாம் வா. அட நீங்க வேற, குடும்பமா ஒண்ணு சேர்ந்துட்டாங்கல்ல, அதான் எனக்கு வேற டியூட்டி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. அட நம்ம லட்சு குட்டியும் அதித்தி குட்டியும் மொத்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்ததும் என்ன பழைய மாதிரி ஆயா வேலை பார்க்க விட்டுட்டாங்க. உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு பாரு. கேப்ல வராதீங்கன்னு ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்க. இப்போ சமத்தா அமைதியா உட்காந்துருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு தான் ரெண்டு பேரும் பதில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்ன கேள்வி? ஏன் சொல்லுங்களா அத்தை, அப்படி என்ன கேள்வி கேட்டா?
பாட்டி, அந்த கொஸ்டின் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படியா? எங்க கேளுங்க, பாட்டிக்கு பதில் தெரியுதான்னு பாப்போம்.
மடிக்க முடியாத பாய் என்ன பாய்?
ம், என்ன பாய்? அத்தை அதுதான் கொஸ்டினே, பதில் சொல்லுங்க. எனக்கு தெரியலையேமா. எனக்கே தெரியல, இவங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் இந்த ஸ்வேதாவோட டெக்னிக். ரெண்டு பேரும் யோசிக்கிறங்கிற பேர்ல அமைதியா உட்கார்ந்துருப்பாங்கல்ல. ஸ்வேதமா அடிக்கடி அறிவாளின்னு நிரூபிக்கிறப்போ.
பாட்டி ஆன்சர் சொல்லுங்க. மடிக்க முடியாத பாய் என்ன பாய்?
வேதமா, இதுக்கு பதில நீயே சொல்லிரு. வேற என்ன? What பாய்?
லச்சு, what பாய்னா என்ன? ம், தெரியலையே. இரு, ஆன்ட்டி கிட்டே கேப்போம். ஆண்டி, வார்ட் பாய்னா என்ன?
வார்ட் பாய்னா இங்க வேலை செய்வாங்கல்ல.
இது ஹாஸ்பிடல் தானே, டாக்டர் நர்ஸ் தானே வேலை பார்ப்பாங்க.
இங்க வேலை பார்க்குற அங்கிள வார்ட் பாய் தான் சொல்லுவாங்க. உங்க அப்பாக்கு கீழே வேலை பார்க்குறாங்கல்ல அவங்க.
ஓ
சரி ஸ்வேதாமா, நீ பசங்களை பார்த்துக்கோ, நான் போய் கையில பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரிங்க அத்தை.
லச்சு, எனக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்க போர் அடிக்குது. வா நம்ம போய் விளையாடலாம். அங்க பார் வீல் சேர், அதுல உட்கார்ற, நீ தள்ளி விடு. ஆனா அம்மா ஸ்வேதா ஆண்டி கூட தான் இருக்கணும்னு சொன்னாங்களே. ஸ்வேதா ஆண்டியும் இங்க தானே இருக்காங்க, அவங்க முன்னாடி தானே நம்ம விளையாட போறோம். வா போலாம். இல்ல அதித்தி, அம்மா வந்தா திட்டுவாங்க, நம்ம இங்கே உட்கார்ந்திருக்கலாம். லச்சு, அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, வா போலாம். இது என் அப்பா ஒர்க் பண்ற ஹாஸ்பிடல் தான், எனக்கு இங்க இருக்கிற எல்லாரையும் தெரியும். வா போய் விளையாடலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இல்ல அதித்தி, அம்மா திட்டுவாங்க, நீ விளையாட வரலைனா அதித்தி கோச்சுக்குவா. அதித்தி கோச்சுக்காத, நானும் வரேன். அதித்தி நில்லு.
நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன். ஆமா, வினோத் எங்க இருக்கான்? அவரும் உள்ளதான் இருக்காரு, போங்க. அதித்தி, லச்சு, அதித்தி, லச்சு. அத்தை பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் எந்திரிச்சு ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். இருமா, நானும் கூட வரேன். நம்ம பேசிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துல எங்க போனாங்கன்னு தெரியலையே. அதித்தி, லட்சு, அத்தை பயப்படாதீங்க, நான் போய் தேடிட்டு வரேன். முனுசாமி, யார் இவரு? நம்ம ஊருக்கு புதுசா இருக்காரு.
ஏற்கனவே நம்ம ஊர்ல விளையிற எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிக்கிறேன்னு சொல்லி குமாரவேல்னு ஒருத்தர் வந்தார்ல, அவரோட தம்பி முத்துவேல் தான் இவரு. ஓ அப்படியா, சரி. இவருக்கு என்ன வேணுமா? என் அண்ணன் இந்த ஊர்ல விளையிற எல்லாத்தையும் ஒரே ஆளா வாங்கிக்கிறேன்னு சொல்லும் போது நீங்க மறுத்துட்டீங்க. இந்த ஊர்ல விளையிற எல்லா விளைச்சலையும் ஒரே ஆள் மொத்தமா வாங்கிட்டா மத்தவங்க எல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. இங்க கம்மியா விலை பேசி வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு நீங்க வெளியே விப்பீங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நாங்க ஏற்கனவே இங்க விளையிற ஒவ்வொரு விளைச்சலும் யார் யாருக்கு போய் சேரணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதுபடிதான் இங்க எல்லாமே நடக்கும். ஐயா, நீங்க குறைந்த விலைக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். நீங்க எந்த விலைக்கு கொடுப்பீங்களோ அந்த விலைக்கே கொடுங்க. நாங்க மொத்தமா வாங்கிக்கிறோம் தான் சொல்றோம்.
அண்ணே, நீங்க ஒரே ஆள் மொத்தமா வாங்கி உங்க வருமானத்தை பெருக்கிக்க நினைக்கிறீங்க. இங்க எங்க கிட்ட விலை பேசி அதை கொஞ்சம் கூடுதலா தான் வெளியே விற்பனை பண்ணுவீங்க. ஆனா இங்க விவசாயம் பண்ற விவசாயி எல்லாருமே வெறும் லாபத்துக்காக மட்டும் வேலை பார்க்கல. இதை நம்பி நிறைய குடும்பங்கள் இருக்கு. நீங்க கொடுக்கறத விட கம்மியான விலைக்கு கூட அவங்க விளைச்சல கொடுப்பாங்களே தவிர உங்களுக்கு விற்பனை செய்ய மாட்டாங்க.
என்னம்மா வெளியூர்ல இருந்து வந்தவங்க நீங்க, ஆனா இந்த ஊர்ல நாட்டமா பண்ணிக்கிட்டு திரியுறீங்க. இந்த ஊருக்காரங்களும் உங்க பேச்சே கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். நீங்க என்ன சொல்றது? இந்த ஊர் மக்கள் கிட்ட நானே பேசிக்கிறேன். தாராளமா பேசிக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க இந்த ஊர் மக்கள் கிட்ட என்ன பேசினாலும் காவியம்மா அர்ஜுன் ஐயா என்ன சொல்றாங்களோ அதைத்தான் கேட்பாங்க. பேசுற விதத்துல பேசினா அதெல்லாம் எல்லாரும் எங்க பேச்சையும் கேட்பாங்க.
இந்த ஊர் மக்களுக்கு நான் புரிய வச்சுக்கிறேன். உங்க ஐயாவை குறுக்க வர வேண்டாம்னு மட்டும் சொல்லு.
ஐயா, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? நீங்க கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. ஒருவேளை நாங்க சொல்றது உங்களுக்கு தவறா தெரிஞ்சா ஊர் மக்கள் கிட்ட நீங்களே பேசுங்க. அவங்களுக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இந்த ஊர் மக்களுக்கு நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியும். நீங்க போய் பேசணும்னா பேசி பாருங்க. ஆனா இப்படி வீணா கோவப்படாதீங்க.
இங்க பாருங்க முத்துவேல், நாங்க சொல்றது சொல்லிட்டோம், இதுக்கு மேல உங்க இஷ்டம். ஆனா என்ன மீறி இந்த ஊர்ல ஒரு பிடி மண்ணை கூட நீங்க அள்ளிட்டு போக முடியாது. இந்த ஊர் மக்களோட உழைப்பு சரியான இடத்துக்கு போய் சேரணும். உங்களை மாதிரி பேரரசு பிடிச்ச வியாபாரி கிட்ட சிக்கினா அவங்களோட உழைப்பு எல்லாமே வீணா போயிரும். அதான் சொல்லிட்டீங்களா, ஏதோ ஊர் தலைவராச்சேன்னு உங்ககிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசினா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். இந்த ஊர் மக்களை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும். நான் வரேன்.
என்னம்மா என்னய்யா இப்படி கோவப்பட்டு பேசிட்டு போறான்? நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்கீங்க.
வியாபாரம் பண்றவன் அப்படிதான் பேசுவான்.
இல்லம்மா, இருந்தாலும் உங்களை எதிர்த்து பேசுறதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
அட விடு முனுசாமி, நீ போய் வேலை பாரு. ஊர் மக்கள் அதை பார்த்துப்பாங்க.
ம் சரிங்கம்மா.
ஏங்க, பசங்களாம் ஃபோன் அடிச்சாங்க. கயல் உயிரோட தான் இருக்காங்கிற விஷயம்.
எனக்கு தெரியும்டி, ஏற்கனவே இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு.
அப்போ நம்மளும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமே, நம்ம பிள்ளைங்க அவ.
இரு காவியா, அவசரப்படாத. நம்ம பசங்க எல்லாரும் நம்மளை தேடி இங்கே வருவாங்க. யுவன் மகா கல்யாணம் நம்ம ஊர்ல தான் நடக்க போகுது.
என்ன?
ஆமாடி, நம்ம பசங்களுக்கு நம்ம மேல மரியாதை அதிகம். நிச்சயமா அவங்கள கூட்டிட்டு இங்கதான் வருவாங்க பாரு.
அப்போ நம்ம மொத்த குடும்பமும் ஒன்னா இந்த ஊர்ல இருக்க போறோம்ல?
ம் ஆமா.
ஏங்க, பிள்ளையே இல்லைன்னு அப்பப்போ லேசா எனக்குள்ள கவலை வந்தாலும் நமக்கு பாருங்களேன் இத்தனை குழந்தைங்க.
ஆனா எனக்கு அந்த கவலை எப்பவும் வந்தது இல்லையே.
ஒரு தடவை கூட உங்களுக்கு அப்படி ஃபீலிங் வந்தது இல்லையா?
ம் அதான் நீ இருக்கல குழந்தை மாதிரி, அதனால குழந்தை ஆசை என்னைக்கும் வந்ததில்ல.
மகமா,
ச்சே, நீங்களா? உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு வழிய விடுங்க.
என்ன மகமா, அப்பா மேல இருக்கிற கோவம் உனக்கு போகலையா? இங்க பாருடாமா, அப்பா அம்மா ஏதோ தெரியாம பண்ணிட்டோம். எங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்ல, குழந்தை வேணும்னு சொல்லிதான் உன்னை கடத்திட்டு வந்து வச்சிருந்தோம். மத்தபடி பணத்தாசெல்லாம் எதுவும் இல்ல. மத்தவங்களுக்கு தான் அது புரியல, நீயாவது புரிஞ்சுக்கோமா. சின்ன வயசுல இருந்து அப்பா உன்னை நல்லா தானே பாத்துக்கிட்டேன். நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே உனக்காக செஞ்சலடா தங்கம். அப்பாவோட மனசு உனக்கு புரியலையா?
தயவு செஞ்சு நடிச்சு வேஷம் போடாம கிளம்புறீங்களா? உங்களோட நடிப்பெல்லாம் நிறைய பார்த்தாச்சு. இதுக்கு மேலையும் உங்ககிட்ட ஏமாறுவன் மட்டும் நினைக்காதீங்க.
என்னடாமா அப்பாவை இப்படி எடுத்தறிஞ்சு பேசுற? ஓ, உன் உண்மையான அப்பா அம்மா வந்ததும் நாங்க உனக்கு வேண்டாதவங்களா போயிட்டோம்ல. இங்க பாருடா, பணம் பணம்னு பணத்து பின்னாடி உன் அம்மா வேணா ஓடி இருக்கலாம். ஆனா நான் வாழ்ந்தது என்னமோ உனக்காக தான்.
எனக்காகவா இல்ல என் பேர்ல இருக்கிற சொத்துக்காகவா?
மகமா,
அடச்சி நிறுத்துங்க. மகா மகான்னு என் பேரை சொல்ற தகுதி கூட உங்களுக்கு இல்ல. உங்களை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு கூட என் வாய் வர மாட்டேங்குது. இது வரைக்கும் உங்களை நம்பி ஏமாந்த மகா வேற. ஆனா இப்போ நான் அப்படி இல்ல. என் குடும்பம் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. உங்க பணத்தாசைக்காக நீங்க என்னையும் பலி கொடுக்க பார்த்திருக்கீங்க. இத்தனை வருஷமா என்ன வச்சுதான் என் அப்பா அம்மாவை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இது எல்லாம் எனக்காக இல்ல, என் பேர்ல இருக்கிற சொத்துக்காக தானே.
இல்ல மகமா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அவங்கள நான் மிரட்டலாம் இல்ல.
பொய் சொல்லாதீங்க. இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்தீங்க அப்புறம் நடக்கிறது வேற. யுவன் இப்பதான் கிளம்புனாரு. நான் கூப்பிட்டா உடனே வந்துருவாரு. உங்க மேல எனக்கு எந்த பாசமும் இல்ல, பாயாசமும் இல்ல. இங்க இருந்து கிளம்பி போயிருங்க. வீணா அவங்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாதீங்க.
என்னடி சொன்ன? எங்க என்ன அடிச்சிருவானா அவன்? எங்க வர சொல்லு, வந்து மேல கை வைக்க சொல்லு பாக்கலாம். இங்க பாரு, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஒழுங்கா எங்க மேல போட்டுருக்கிற கேஸ வாபஸ் வாங்குங்க. இல்லனா நடக்கிறதே வேற.
அப்படிலாம் கேஸ வாபஸ் வாங்க முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
ஏதோ வளர்த்த பாசத்துக்காக உன்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசலான்னு பார்த்தேன். ஆனா உனக்கு இருக்கிற திமிருக்கு உன்னை சும்மா விடக்கூடாது. என்னையே எதிர்த்து பேசிட்டல, இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பார். ஏய், இவளை புடிச்சு இழுத்துட்டு வாங்கடா.
டேய், நீ தான் எனக்கு ஆர்த்தி மேல ஆசிட் அடிக்க வந்தது. உன்ன சும்மா விட மாட்டேன்டா. கையேட்ரா பொறுக்கி நாயே.
அவ தப்பிக்கிறதுக்குள்ள வாயில மயக்க மருந்து வச்சு அமுக்கு.
டேய் விட்றா பொறுக்கி. டேய் இப்ப விட போறியா இல்லையா? இங்க பாருங்க, என் அண்ணனுக்குலாம் தெரிஞ்சா உங்களை சும்மா விட மாட்டாங்க. ஒழுங்கா விட சொல்லிருங்க. எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
நான் எதுக்குடி உன் பேச்சு கேட்கணும்? டேய், மயக்க மருந்து வச்சு அமுக்கடா.
ஹலோ, யாரு? உங்க வீட்டு குழந்தைகளும் உன் தங்கச்சியும் உனக்கு வேணும்னா கேஸ ஒழுங்கு மரியாதையா வாபஸ் வாங்கு. ஓ, நீங்க தானா? யார்கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம், நான் யூஎஸ் கிளம்புறேன்.
எங்க மகாவையும் குழந்தைங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கடத்திருக்காங்க. நீங்க என்னடானா யூஎஸ் கிளம்புறேன்னு சொல்றீங்க?
அஜய் யுவனும் தேடிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி, நீங்க இப்ப எதுக்காக யூஎஸ் போறீங்க? எனக்கு என்னமோ பயமா இருக்கு. ப்ளீஸுங்க, தேவையில்லாத பிரச்சனையில மறுபடியும் மாட்டிட வேண்டாம். இவங்களை கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். ஏன்னா நம்ம மொத்த குடும்பமும் சேர்ந்து ஒன்னா தேடிட்டு இருக்கோம், கிடைச்சிருவாங்க. நீங்க இப்ப யூஎஸ் போறதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
பெர்சிமா, பயப்படாத, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நம்பிக்கைலாம் நிறையவே இருக்கு. ஆனா நீங்க எதுக்காக போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
அந்த தீபிகா என் அக்காவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கா. அவளை நான் பழி வாங்காம விட மாட்டேன். அவளுக்கு என் கையால தண்டனை கொடுத்தாதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
அதான் கோர்ட்ல ஆஜராக சொல்லி சமன் போயிருக்கல, அவங்க கோர்ட்டுக்கு வருவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். இந்த விஷயத்த சட்டத்து மூலமா ஹேண்டில் பண்றதுதான் கரெக்டா இருக்கும்.
இல்ல பெருசிமா, என்னால அப்படிலாம் விட்டுட்டு ஃப்ரீயா இருக்க முடியாது. அவங்களுக்கு என் கையால தண்டனை கொடுத்தே ஆகணும்.
இல்லைங்க, நான் சொல்றதை கேளுங்களேன். இதெல்லாம் வேண்டாம். நம்ம இப்பதான் நம்ம குடும்பத்துக்கே ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்குன்னு நினைச்சோம். இப்ப பாருங்க, அடுத்து குழந்தைங்களையும் மகாவையும் கடத்திட்டாங்க. அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத குட்டிமா, நான் நல்லபடியா திரும்பி வருவேன். எனக்கு எதுவும் ஆகாது. ஆனா அவளை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ண போறீங்க?
இல்ல ஏன் கேக்குறேனா?
கனவுல கூட உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். ஏன் துரோகம் பண்றத நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். என் சுண்டு விரல் கூட அவ மேல படாது.
நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல.
உன்னோட பார்வையை வச்சே நீ என்ன நினைக்கிறேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை தவிர வேற ஒருத்தி நிழல கூட நான் தொட மாட்டேன்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க என் பேச்ச கேட்க போறதில்ல. நீங்க செய்யறதா செய்வீங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்பதான் குடும்பம் ஒன்று சேர்ந்து நிம்மதியா இருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நீங்க எப்படி போறீங்களோ அதே மாதிரி திரும்பி வரணும்.
சரிடாமா, நீ மாம்சையும் அக்காவையும் பாத்துக்கோ. நான் போய் அவளுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டு கையோட கூட்டிட்டு வரேன்.
ம் சரிங்க. நீங்க வரும்போது உங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. இப்பவே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் தோணுது. ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும். நீங்க திரும்பி வரும்போது அந்த விஷயத்தை நான் சொல்லுவேன். டேய் செல்லம், அப்பா எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நீங்க என் கூட இருக்கிறத அப்பா கிட்ட சொல்லிடலாம்.